வபரகாத்துஹு. நஹ்மது நுஸல்லி அலா ரசூலி கரிம் அம்மா பாத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்போடினும் ஆகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இன்னும் சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் குடும்பத்தார்கள் மீதும் அவர்களை அப்படி பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் தாபியன்கள் மீதும் இங்கு அமர்ந்திருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் உண்டாகட்டுமாக. எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு சிறந்த மனைவி. சிறந்த மனைவி அப்படின்னா யார் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வர்றாங்க? கடைசி வரைக்கும் உங்களை சொல்லவே மாட்டீங்க, அப்படிதானே? உங்களை உங்களுக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது. சிறந்த மனைவியாக இருந்தால் தானே ஞாபகமாக வரும். என்ன அந்த காலத்தில் உள்ளவங்களை மட்டும் அப்படியே அடுக்கடுக்காக சொல்லிடுறீங்க, ஈஸியாக சொல்லிடுறீங்க. ஒரு பேச்சுக்கு கூட நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மனிதனுக்கு முக்கியமான பாக்கியம், பெரிய பாக்கியம் மூன்று இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதில் ஒன்று நல்ல மனைவி, நல்ல வாகனம், நல்ல விசாலமான வீடு அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த மூன்றும்
ஏங்க, நான் உங்களை அழைக்கும் போதே சிறந்த மனைவின்னு தானே அழைச்சேன்.
நான் அவங்கள கேட்டேங்க்கா, என்னைய கூட சொல்லியிருந்தா கூட கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அவங்கள கேட்ட உடனே அடுக்கடுக்கா சொல்கிறாங்க, கத்திஜா நாயகம் ஐசர் அலி அல்லாஹ் வந்து ஒரு பேச்சுக்காவது நாங்கள் இருக்கோம்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தேன், சொல்லலை. ஆமீன் ஆக்கி வைக்கட்டும்க்கா. இந்த மூணு இந்த மூணு பாக்கியமும் ஒரு மனிதனுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா அந்த மனிதனை தான் நற்பாக்கியசாலி அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அதாவது நல்ல மனைவியை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நற்பாக்கியம் அப்படின்னு சொல்லி வர்ணிக்கிறாங்க. நல்ல மனைவிக்கான உதாரணத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அதை ஒன்று வந்து, அதாவது கணவர் வந்து மனைவியை பார்க்கும்போது அவங்க சந்தோஷப்படுத்துவாங்க, பார்த்த உடனே சந்தோஷம் அடைகிற மாதிரி இருப்பாங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் எங்கே இருக்குது, நம்ம ஒரு பார்வை பார்த்தாக்கா அவர் ஒரு பார்வை பார்த்தா நம்ம ரெண்டு பார்வையாக சேர்ந்து பார்க்குறோம், அவர் அதை விட்டு ஓடுற மாதிரி இருக்குது, சந்தோஷப்படுற மாதிரி எங்கே இருக்குது. ரெண்டாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கணவர் ஒரு சொல்ல சொல்லும்போது அந்த சொல்ல வந்து தட்டி கழிக்காமல் அந்த செயலை செய்வாங்க. இப்போ நான் நான் இந்த காலத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறோம், அவர் ஒரு ஒரு வேலை சொன்னாக்கா நம்ம ஏன் நீ நாங்கள் தான் செய்யணுமா, நீங்கள் செய்யக்கூடாதா அப்படின்ட்டு அவருக்கு நம்ம ரெண்டு வேலையாக தான் வைக்கிறோம். மூணாவது வந்து தன்னுடைய விஷயத்திலும் அவருடைய பொருளாதாரத்தையும் பாதுகாப்பதில் அவங்க வந்து வெறுக்க வெறுக்கிற வண்ணமாக நடந்துக்க மாட்டாங்க. நம்ம இப்போ வந்து ஆடம்பரமாக செலவு தான் அதிகமாக பெண்கள் வந்து செய்கிறாங்க. அவங்க பொருளாதாரத்தை பாதுகாக்கிற மாதிரி இப்போ உள்ள பெண்கள் வந்து அதிகமாக நடக்கிறதே இல்லை. நம்மளை சொல்லலை, அதிகமாக இருக்கிறாங்க. நம்மளை நல்லா பாதுகாக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். ஒரு மனைவிக்கு நல்ல அடையாளமே இப்போ உள்ள நல்ல அடையாளமே அவங்களுக்கு கணவருக்கு வந்து கட்டுப்பட்டு நடக்கிறது தான் அப்படின்னு சொல்லி. இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து கணவன் மனைவி வந்து எந்திர வாழ்க்கையை தான் வாழ்கிறாங்க. கணவன் வந்து நல்ல கணவனாக இருக்கிறது இல்லை, மனைவி வந்து நல்ல மனைவியாக இருக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல நம்ம பார்க்குறோம். நல்ல மனைவிக்கு முதல் அடையாளமே மார்க்க பணியில் நான் கணவருக்கு கணவரை ஊக்குவிக்கிறதுல தான் நமக்கு ந- நல்ல மனைவிக்கு வந்து ஒரு அடையாளமே இருக்குது. அவங்க இப்போ தொழுகை போகாமல் இருக்கிறாங்க, நம்ம வந்து அவங்கள வந்து தொழுகை வந்து முற்படுத்தணும். நாங்கள் தொழுகை போகிறவங்கள வந்து நம்ம வந்து தடுக்கக்கூடாது. மார்க்க விஷயத்தில் இறங்குறவங்கள வந்து நீங்கள் அந்த செயலை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. மார்க்க விஷயத்தில் அவங்க தப்பு பண்ணால் கூட நம்ம வந்து அதை வந்து நேர் வழியில் கொண்டுட்டு வரணும். நம்ம அல்லாஹ் தாலா குர்ஆனில் ரெண்டு விதமாக சொல்லியிருக்கான் கணவன் மனைவியை பற்றி. அதாவது பொருத்தமான ஜோடியை வந்து ஜோடின்னு சொல்லியிருக்கான், பொருத்தமான கணவன் மனைவியை. அதே பொருத்தமில்லாத கணவன் மனைவியை வந்து பொம்பளை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கலாம் அல்லாஹ் தாலா குர்ஆன்ல. ஒரே மனைவியை தான் இப்படி ரெண்டு விதமாக, பொருத்தமான இருந்தாக்கா ஜோடி, நல்ல ஜோடி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பொருத்தம் இல்லை அப்படின்னா அது ஒரு பொம்பளை, அது என்ன அப்படி அப்படின்னு சொல்லி அப்படி சொல்லியிருக்கான். அதாவது அப்போ வந்து நம்ம வந்து இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து நல்ல நல்ல மனைவியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்பட்டோம் அப்படின்னாக்கா யார் ரோல் மாடலாக எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா அன்னை கதிஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நம்ம வந்து ரோல் மாடலாக எடுத்துக்கலாம். அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து நிறைய விஷயத்தில் வந்து ஒத்துழைப்பு கொடுத்துருக்குறாங்க. அதிகமாக அவங்களுக்கு வந்து துணையாக நின்று எல்லா விஷயத்துலையுமே அவங்க துணையாக இருந்திருக்காங்க. அதில் நான் ஒரு ஒரு சில விஷயத்த சொல்கிறேன். வந்து முதல் க முதலாவது வந்து அவங்க வந்து மார்க் விஷயத்தில் வந்து அவங்கள வந்து ஊக்கப்படுத்துனாங்க. கல்லடிப்பட்டு சொல்லடிப்பட்டு அவங்க எவ்வளவோ அவமானத்தை சந்திச்சுட்டு வருவாங்க, அவதூறு பேசுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ஊர்க்காரங்களில் இஸ்லாத்தை இஸ்லாத்தை எத்தி வைக்கும் போது அவங்கள வந்து ஏகப்பட்ட துன்பங்கள்லாம் அடைஞ்சிருக்காங்க. அப்போ நம்மளா இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம கணவர் அனு அடிக்கிறாங்க, துன்புறுத்துறாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? நீங்கள் ஏங்க அங்கே போகிறீங்க, உங்களுக்கு இது தேவையா, உங்களுக்கு தேவையில்லாத விஷயத்தில் நீங்கள் ஏன் தலையிடுறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிடுவோம். ஆனால் அந்த கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னாக்கா, நீங்கள் வந்து எக்காரணத்தை கொண்டு இந்த பிரச்சாரத்தை விட்டுறாதீங்க, அல்லாஹ் ஒருவனே அப்படின்னு நீங்கள் சொல்கிற அந்த வார்த்தையை வந்து விட்டுறாதீங்க, அல்லாஹ் உங்களுக்கு துணை நிற்பான் அப்படின்னு சொல்லி அவங்கள ஊக்குவிக்கிறாங்க. ரெண்டாவதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆறுதல் கூடுறாங்க. எல்லா விஷயத்துலையுமே அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தாலுமே அவங்கள வந்து கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட வந்து தான் ஆறுதல் பெற்றுக்குவாங்க. ஹிரா குகையில் வந்து அவ்வளோ அவஸ்தைப்படுவாங்க. அவங்களுக்கு உயிர் பயமே கூட அங்கேயே தான், அங்கே உயிர் பயம் வர்ற அளவுக்கு அந்த இடத்துல அவஸ்தைப்பட்டிருக்காங்க. எவ்வளவோ பிரச்சனைகள் சந்திச்சு அதெல்லாம் சந்தித்த பிறகு வந்து நம் கதிஜா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மடியில் வந்து படுக்கும்போது அவங்க சொல்கிற அந்த ஆறுதல் வார்த்தை ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. நீங்கள் வந்து பயப்படாதீங்க, அல்லாஹ் வந்து உங்களை கைவிட மாட்டான், நீங்கள் வந்து யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணலை அப்படி இப்படி நிறையா வார்த்தைங்களை சொல்லி வந்து அவங்கள வந்து ஊக்கப்படுத்துகிறாங்க. ஊக்கப்படுத்துறது மட்டும் இல்லாமல் ஊக்கப்படுத்துறாங்க. இப்போ உள்ள நம்ம என்ன என்ன பண்றோம், பிரச்சனைன்னு கணவர் வீட்டுக்கு வருவார், வீட்டுக்கு போனாதே இப்போ அதுங்க இருக்கிறதே அதே ஒரு பிரச்சனையா இருக்குது, இது எதுக்கிட்டு இதுகிட்ட போய் மற்ற பிரச்சனை எங்கே போய் சொல்றது அப்படின்ட்டு கணவர் வெளியிலே நான் அந்த பிரச்சனைக்கு இது தேவலாம் அப்படின்னு சொல்லி இருந்துடுறாங்க. அடுத்து வந்து பணிவிடை. கதிஜா நாயகா மாதிரி நம்மளால பணிவிடை செய்ய முடியாது. அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அதிகமாக பணிவிடை செஞ்சுருக்காங்க. அவங்க ஹிரா குகையில் இருக்கும்போது அவங்களுக்கு சாப்பாடு கொண்டுட்டு போகிறதுல இருந்து வீட்டில் அவங்களுக்கு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்கிறதுலேருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்க்குற ஒவ்வொரு இதுலையுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கதிஜா ரலியல்லாஹு அன்ஹாவோட நிஹ்மத்து இருக்குது. அவங்கள அவங்க செய்கிற பணிவிடையை பார்த்து அல்லாஹ் தாலாவே அவங்களுக்கு சலாம் சொன்னதா சொல்லி வஹி அனுப்பிச்சுடுவாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்க சொல்கிறாங்க, ஹிரா குகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கும்போது அங்கே வர்றாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து யார் ரசூலல்லாஹ், உங்கள் மனைவி வந்து உங்களுக்கு ஏதோ சாப்பிட கொண்டுட்டு வர்றாங்க, ரொட்டியோ என்னவோ கொண்டுட்டு வர்றாங்க, நான் அவங்களுக்கு சலாம் சொன்னதா சொல்லுங்க, நான் மட்டும் இல்லை அல்லாஹ் வந்து அவங்களுக்கு சலாம் சொல்லி விட்டதா அப்படின்னு சொல்லி சொன்னதா சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பணிவிடையை அவங்க எந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா சலாம் சொல்லி விடுற அளவுக்கு அவங்க கணவருக்கு எந்த அளவுக்கு பணிவிடை செஞ்சிருப்பாங்க அப்படின்னு பாருங்க. நம்மளாம் எங்க பணிவிடை செய்யறோம், அவங்கள நான் நம்ம ஒரு வேலை வாங்கினா அவங்கள நம்ம மூணு வேலை வாங்கிக்கிட்டு இருக்கோம். ஒரு பெண்ணு வந்து மூன்று விஷயத்துல மூன்று விஷயத்த பேணி காத்தா அப்படின்னா அவ வந்து சொர்க்கத்துல எட்டு வாசல்ல எந்த வாசல்ல வேணா நுழையலாம் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த மூணு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐந்து வேளை தொழுகையை பேணி காக்கணும், ரமலான் மாதத்துல நோன்பு நோற்கணும், அப்புறம் கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கணுமா அவங்களோட மர்மஸ்தானத்துல மர்மஸ்தானத்தை பாதுகாக்கணும். சரி, அதாவது கற்பை பாதுகாக்கணும். கணவன் வீட்டில் இருக்கும்போது மட்டும் பாதுகாக்கிறது இல்லை, கணவன் வெளியே போகும் வெளியே போயிட்டாங்கன்னா அப்பதான் மெயினாக நம்ம நம்ம கற்பை நம்ம பாதுகாக்கணும். இந்த மூணு விஷயத்தை நம்ம பாதுகாத்தோம் அப்படின்னா சொர்க்கத்துல எட்-, எந்த எட்டு வாசல் வழியா வேணா அல்லாஹ் தாலா நம்மளை கொடுப்பான், கூப்பிடுவான், அழைப்புகள் வரும். ஒரு பெண்ணு வந்து எவ்வளோதான் தொழுதாலும் சரி, எவ்வளோதான் ஜக்காத் கொடுத்தாலும் சரி, அதாவது ஐந்து கடமைகள்ல அந்த கடமையில என்னதான் செஞ்சாலும் சரி, கணவனுக்கு கட்டுப்படலை, கணவனோட கட்டையில ஏற்று அவனுக்கு அவனுக்கு பணிவிடை செய்யலை, அவனோட இது பண்ணலை அப்படின்னாக்கா நம்ம வந்து சொர்க்கவாசி ஆகவே முடியாது. அது சிறந்த பெண்ணாகவும் ஆக முடியாது, சொர்க்க பெ-, பெண்களாகவே ஆக முடியாது. அதற்கு ஒரு சம்பவம் அப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு நாள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து பெண் ஜனாசா வந்து ஜனாசா தொழுக வைக்கிறதுக்காக வருது. அப்போ வந்து அவங்க தொழுக வைக்க போகும்போது வந்து அவங்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, இந்த பெண்ணுக்கு நீங்க ஜனாசா தொழுக தொழுக வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப ஏன்னு சொல்றாங்க, இல்ல அல்லாஹ் தாலா சொல்லி அனுப்பிச்சா இவங்களுக்கு தொ-, ஜனாசா தொழுக தொழுக வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி. ஆஹ் அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அதையும் மீறி தொழுக வைக்க போறாங்க, மறுபடியும் வருது, மறுபடியும் நீங்க தொழுக வைக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. விசாரிச்சு பார்த்ததுல அவங்கள இல்ல நல்ல பெண்மணி தான், அதான் ஒண்ணும் பிரச்சனை இல்ல, ஆனா நல்லா தொழுவாங்க, நல்லா ஜக்கா செய்வாங்க, எனி டைம் நோன்பு வைப்பாங்க, நோன்பு விட மாட்டாங்க, தொழுகை விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் நல்ல விதமா தான் சொன்னாங்க. சரி அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க, ஜனாசா தொழுகை தொழு வச்சுட்டு கபரடிக்கு போ தூக்கிட்டு போகிறாங்க. நான் கபரடியை தோண்டி பார்த்தாக்கா அங்கே வந்து ரொம்ப கொடூரமான முறை முறையில் இருக்குது. அதை பார்த்தோன்னே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரொம்ப இதாயிடுறாங்க. இது ஏன் இப்படி இருக்குது அப்படிங்கும்போது இந்த கூட்டத்தில் அவங்க கணவர் இருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க கணவர் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அவங்க இல்லை அப்படின்னு சொன்னால் வரலை, அவங்கள கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க வர்றாங்க. உங்கள் மனைவியோட கபரடியை பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ பார்க்கும்போது ஏன் இந்த அளவுக்கு, ஏன் உங்கள் மனைவிக்கு இப்படி இருக்குது ஏன் அப்படின்னா, அவள் வந்து எனக்கு எந்த பணிவிடையும் செய்யலை, நான் வந்து வேலை செஞ்சுட்டு வருவேன், களைப்போட வருவேன், தண்ணி கேட்டால் நான் ஓதிக்கிட்டு தானே இருக்கேன், நீங்கள் போய் அள்ளி குடிக்க வேண்டியதானே, சாப்பாடு போட சொன்னால் அதே தான் சொல்லுவாங்க, நானே நோன்பு வச்சுக்கிட்டு இருக்கேன், என்ன ஏன் தொந்தரவு பண்ணுறீங்க, நான் தொழுதுகிட்டு இருக்கேன், என்ன ஏன் தொந்தரவு பண்ணுறீங்க, எந்த வேலை சொன்னாலும் எந்த இதுக்கு கூப்பிட்டாலும் அவங்க ஏதாவது ஒன்று சாக்க, நான் நோன்பு வச்சுருக்கேன், நான் தொழுதுகிட்டு இருக்கேன், நீங்கள் செய்யக்கூடாதா அப்படின்ட்டு எனக்கு செய்ய வேண்டிய எந்த பணிவிடையும் என் மனைவி செய்யலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நீங்கள் இதனால் நீங்கள் மனைவிக்கு வந்து ரொம்ப கொடூரமான முறையில் இருக்குது, அல்லாஹ் தாலாக்காக நீங்கள் மனம் பொறுத்து அவங்கள மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்கள். அப்போ தான் அப்போ அவங்க மன்னிச்சிட்டேன்னு சொல்லவும் தான் அந்த கபரே ஒரு இடம் கொடுக்குது. அப்போ அவங்க தொழுது மன்றாடி நல்லா சு நெத்தி தேய தேய தொழுது என்ன பிரயோஜனம்? கணவருக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யலை, அவங்கள சந்தோஷப்படுத்தலை, அவங்கள செய்ய வேண்டிய எதுவுமே செய்யலை அப்படின்னாக்கா அதில் எந்த பிரயோஜனமே இருக்காது. அப்புறம் நபிசல்லா நபிசல்லா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட வந்து பாத்திமா நாயகி அவங்க கேட்குறாங்க, சொர்க்கத்தில் வந்து யார் முதல்ல நுழைவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நபிசல்லா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சிரிச்சுட்டே சொல்கிறாங்க, நீங்கள் சொர்க்கத்து தலைவியாக இருக்கலாம், ஆனால் வந்து சொர்க்கத்தில் முதல்ல நுழையிறது வந்து விறகு வெட்டி, ஒரு விறகு வெட்டியோட மனைவி தான் உள்ளே நுழைவாங்க, அவங்க வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை கேட்ட உடனே அவங்களுக்கு ஒரு ஆர்வம் வந்துருச்சு, யார் அவங்க, அவங்கள பார்க்கணுமே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ போகும்போது கதவை தட்டுறாங்க. அப்போ உள்ளேருந்து குரல் கேட்குது, யார் வந்திருக்கீங்க அப்படின்ட்டு. நான் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பொண்ணு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் வந்து என் கணவர்கிட்ட அனுமதி வாங்கலை, அதனால உள்ளே நீங்கள் வர முடியாது, நீங்கள் போயிட்டு நாளைக்கு வாங்க, நான் சொல்கிறதுனால தப்பாக எடுத்துக்காதீங்க, நீங்கள் போயிட்டு நாளைக்கு வாங்க, நான் அனுமதி வாங்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் மறுநாள் அவங்கள சோதிச்சு பார்க்கறதுக்காகவே மறுபடியும் வர்றாங்க. மறுநாள் வரும்போது மகன்களை கூட்டிகிட்டு வர்றாங்க, ஹசன் ஹுசேனையும் கூட கூட்டிகிட்டு வர்றாங்க. அப்போ கூட கூட்டிகிட்டு வரும்போது மறுபடியும் கதவை தட்டுறாங்க, யார் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது நான் ச நான் வந்து பாத்திமா நாயகமும் என்னோட பசங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ சொல்கிறாங்க, இல்லை மன்னிச்சுக்கங்க, நான் வந்து உங்களை சந்திக்கிறதுக்கு மட்டும்தான் என் கணவர்கிட்ட அனுமதி வாங்கினேன், உங்கள் பசங்களை சந்திக்கிறதுக்கு நான் அனுமதி வாங்கலை, என்னோட நிலைமையை புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் போயிட்டாங்க. அப்புறம் மறுபடியும் மூணாவது நாள் வர்றாங்க. மறுபடியும் கதவை தட்டும்போது கதவை திறந்துடுறாங்க. அப்ப ஏன் இத்தனை நாள் கதவை திறக்கல? இல்ல அவங்களுக்கு கணவர்கிட்ட கேட்டேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுல வந்து யார் வந்தாலும் நீ அனுமதி எடுத்துக்க அப்படின்னு சொல்லி சொன்னதுனால நான் எதுவும் சொல்லாம கேட்காம கதவை திறந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த காலகட்டத்துல ஒரு பெண்மணி வந்து கதவை த-, க-, தட்டுனாவே யாரு என்ன ஏது க-, கணவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் அவங்களே உள்ள விடுறாங்க. இப்ப உள்ளது அப்படி இல்லை. வீட்டுக்கு யார் கணவரை பார்க்க வந்தா கூட வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை ஆம்பளையா இருந்தாலும் வாங்கன்னு உட்கார வச்சு நடு வீட்டுல வச்சு எல்லாமே செய்யறோம். அப்படி செய்யலைனாலும் கணவர் திட்டுவாங்க, என்னைய பார்க்க வந்தவங்களே எங்கேயாவது க-, கவனிச்சியா, சலாம் சொன்னியா, ஒரு டீ கூடயா போட்டு தர மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இருந்தாலும் அந்த மாதிரி விஷயத்தை அந்நிய ஆண்களை பார்க்கறது வந்து நம்ம கொஞ்சம் தவிர்த்துக்கணும். அதிகமா அந்நிய ஆண்கள் அந்நிய ஆண்கள்கிட்ட பேசக்கூடாது அதிகமா. நம்ம வந்து இப்ப, இப்ப இருக்கிற காலகட்டத்துல என்ன வீட்டுக்காரர்கிட்ட அதிகமா பேசுறோமோ இல்லையா, அந்நிய ஆண்கள்கிட்ட தான் அதிகமா பேசுறோம். கேட்டா அவன் என் கூட படிச்ச பையன், அவன் என் க-, என் கூட ஓதுன பையன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அவங்கள்ட்ட போய் பேசுறது கூட நம்ம வந்து கணவர்கிட்ட வெளிப்படுத்த மாட்டேங்கிறோம். அப்புறம் இன்னொரு சம்பவம் என்ன பாத்தீங்கன்னாக்கா, உம், ஒரு, ஒரு பெண்மணிகிட்ட கணவர் வந்து வெளியூருக்கு பயணம் போயிருக்காங்க. போகும்போது சொல்லிட்டு போறாங்க, எக்காரணத்தை கொண்டும் நான் என், என் பேச்சை மீறி நீ வீட்டை விட்டு வெளில போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போறாங்க. அப்ப வந்து அவங்களுக்கு ஒரு அவங்களுக்கு அவங்க வீட்டுல அவங்க அத்தாக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ற செய்தி அந்த பெண்மணிக்கு வருது. அப்ப வந்து வருதுன்னு சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேக்குறாங்க, இது மாதிரி என் தந்தைக்கு உடம்பு சரியில்லை, நான் எப்படி என்னக்கா
பேசாதீங்க, பேசாம இருங்க. யார் பேசுறா? யாரு பேசுறா?
தந்தைக்கு உடம்பு சரியில்லை, ஆனா என் கணவர் வந்து இப்படி சொல்லிட்டு போனாங்க, நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொன்னாங்க, இது ரொம்ப முக்கியம் கிடையாது, நீங்க வந்து உங்க கணவருடைய சொல்லுக்கு வந்து கட்டுப்பட்டு நடங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுறாங்க. அப்புறம் மறுபடியும் செய்தி வருது, தந்தை வந்து வஃபாத் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி செய்தி வருது. இப்ப நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்கும்போது, இப்பவும் நீங்க உங்க கணவருக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கணும், உங்க கணவர் சொல்லிட்டு போயிட்டாங்க இல்லையா, அதனால அதுக்கு, அதுக்கு கட்டுப்பட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அதே மாதிரி கட்டுப்பட்டு இருந்துட்டாங்க. அப்ப வந்து இவங்க அந்த அளவுக்கு கட்டுப்பட்டு இருந்ததுனால அவங்களுக்கு வஹி வந்து இறங்குது. அந்த வ-, அந்த பெண்மணி வந்து கணவர் சொல்லுக்கு கட்டுப்பட்டதுனால அவங்களுடைய பெற்றோர் வந்து சொர்க்கத்துல இருக்காங்க, வஃபாத் ஆனாங்க இல்லையா, அவங்க வந்து சொர்க்கத்துல நல்லா நிம்மதியா இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப ஒரு பெண்மணியை வளர்க்குறாங்க அப்படின்னா அந்த பெற்றோருக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பா-, பார்க்கணும். இப்ப பெண்கள் வந்து பிரச்சனைன்னு வீட்டுக்கு வந்தாக்கா உடனே அவங்கள வந்து வீட்டுக்குள்ளே வந்து உட்கார வச்சுக்க கூடாது, அதுக்காக வேண்டி போய் மருமகன்கிட்ட போய் சண்டையும் போடக்கூடாது, அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி அனுப்பிச்சு விடணும். அந்த முறையில வளர்த்தாதான் நம்ம வளர்க்குற பெண்மணி வந்து புகுந்த வீட்டுல எந்த அளவுக்கு நல்லபடியா இருக்காளோ அது வந்து அதை பொறுத்த வரைக்கும் நல்லபடியா இருந்தாங்க அப்படின்னு நல்ல பேர் எடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சொர்க்கத்திலேயே நல்ல ஒரு இடம் கிடைக்கும். அப்புறம் இன்னொரு சம்பவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதே மாதிரி தான் ஒருத்தர் வந்து வியாபார விஷயமா வெளியில போயிட்டு வர்றாங்க வெளியூருக்கு. அப்போ வந்து இப்போ வந்து போயிட்டு போயிட்டு வர்ற மாதிரி இருக்கு. அப்போ வந்து போனாக்க ஒரு ரெண்டு நாள் ஆகும், மூணு நாள் ஆகும் அப்படின்னு தொடர்ச்சியாக ஆகும். இப்போ வந்து போயிட்டு வரும்போது வரும்போது அவங்களோட குழந்தை வந்து வஃபாத்த வஃபாத் ஆயிட்டாங்க. அவங்க கணவர் வந்து வேலையை முடிச்சுட்டு வரும்போது அவங்க சொல்லிடுறாங்க, வீட்டில் இருக்க யாரும் அவங்கள்ட்ட தெளிவுபடுத்த வேணாம், நான் எப்போ சொல்லணுமோ சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்போ அவங்க வந்து வந்துடுறாங்க. வந்துட்டு அவங்களுக்கு செய்ய வேண்டிய வேண்டிய கடமையெல்லாம் செஞ்சுட்டு அவங்க இல்லறத்தில் ஈடுபட்டுட்டு காலையில் குளிச்சு முடித்த பிறகு மெதுவாக சொல்கிறாங்க எடுத்து, அல்லாஹ் தாலா நமக்கு ஒரு அமானிதத்தை கொடுத்தான் அப்படின்னாக்கா, இல்லை ஒருத்தவங்க வந்து நமக்கு அமானிதமாக ஒரு பொருளை கொடுக்குறாங்க, அவங்க அதை திரும்ப கேட்கும் போது நம்ம கொடுக்கணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அவங்க வந்து சொல்கிறாங்க, அதை கண்டிப்பாக கொடுக்கணும், அது அவங்களுடைய பொருள் தானே, அது அமானித பொருள் ஆகும்போது அவங்க கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நமக்கு அல்லாஹ் தாலா நம்ம குழந்தைய வந்து அமானிதமாக கொடுத்தான், அவனுக்கு தேவைப்படும் போது அவன் எடுத்துக்கிட்டான், நம்ம குழந்தை வந்து வஃபாத் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பொறுமையான முறையில சொல்றாங்க. ஆனா இப்ப இருக்கிற பெண்மணி என்ன சொல்லுவாங்க, அவர் அங்க வராரா, அங்கே ரயில்வே ஸ்டேஷன்லேயே போயிடுறது, ஐயோ அம்மா நம்ம பிள்ளை இது இதாயிடுச்சு அப்படின்ட்டு குயாமையான அந்தம்மா மட்டும் இல்ல குடும்பமே சேர்ந்து அங்க போய் கத்துற. ஒரு மவுத்து செய்தி வீட்டுல ரொம்ப கொடூரமா சவுண்டு அதிகமா கேக்குது. அதாவது எந்த விதத்துல சொல்லணும், கணவன் எந்த விஷயத்த எந்த விதத்துல சொல்லணும். இப்ப இருக்கிறதுனா வீட்டுக்கு வராரா இல்லையா, உங்க அம்மா அப்படி பண்ணாங்கங்க, உங்க தங்கச்சி இப்படி பண்ணாங்கங்க அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அவங்க அம்மா வந்து உன் பொண்டாட்டி இப்படி பண்றா, உன் இது உன் பசங்க இப்படி பண்ணுதுன்ட்டு உள்ள நுழையும் போதே அவங்கள கொண்டு டார்ச்சர் பண்றது. அல்லாஹ் தாலா நம்ம வந்து இது இதுல இருந்து அல்லாஹ் தாலா நம்ம அனைவரையும் பாதுகாக்கணும். சைத்தா இப்லீஸ் வந்து ஒரு பெண்ணு வந்து கணவனுக்கு மாறு செய்வதிலிருந்தோ தனது கற்பை பாதுகாப்பதிலிருந்து வந்து நம்மளை வந்து பாதுகாத்துக் கொள்ளணும். ஏன்னா ஷைத்தான் வந்து அந்த இடத்துல தான் ரொம்ப நம்மளை விளையாடுவான். அதாவது கணவனுக்கு மாறு செய்வதிலிருந்து தான் ஷைத்தான் வந்து ரொம்ப நம்மளை வந்து வழிகெடுக்க நினைப்பான். ஆஹ் அதாவது வந்து ஷைத்தான் வந்து இப்லீஸ் வந்து ஒரு பெரிய கடல் நடுவில் உட்காந்துக்கிட்டு எல்லா சைத்தானையும் கூப்பிடுறான். எல்லா சைத்தானையும் கூப்பிட்டு நீ என்ன தப்பு பண்ண, நீ என்ன தப்பு பண்ண அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஒவ்வொருத்தர் சொன்னா, நான் பொய் சொல்ல வச்சேன், நான் வந்து இவனை திருட வச்சேன், நான் வந்து இவனை கொலை செய்ய வச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கெல்லாம் பேசாமல் இருக்கிறான். இன்னும் ஒரு சைத்தான் வந்து சொல்கிறான், நான் வந்து கணவன் மனைவிக்கு இடையில வந்து சண்டையை மூட்டி விட்டு அவங்கள வந்து பிரிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அவனுக்கு அப்படியே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ தான் நீ செஞ்ச செயல் தான் ரொம்ப செய இருந்த செயலே செம அற்புதமான செயலாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ வந்து கணவன் மனைவி வந்து சண்டை இருந்துச்சு, ஒருத்தருக்கு ஒருத்தர் குறைகள் இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த நாலு செவத்துக்குள்ளேயே பேசி தீர்த்துது. அவங்க ஒரு ஒருத்தரோட குறைய ஒருத்தர் வந்து வெளியில சொல்லக்கூடாது. அப்படி சொல்றது மூலயமா ஷைத்தான் வந்து அதிக அதிகமாக அவங்க ரெண்டு பேரும் சண்டை வரும்போது வந்து அந்த ஷைத்தான் வந்து அதிக அதிகமாக அவங்கள வந்து தூண்டி விடுவான். இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவரும் வந்து கதிஜா நாயகம் மாதிரி கணவருக்கு பணிவிடை செஞ்சு அவங்களோட மன நிம்மதியோடு மரணமடைய அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக. வாயிர தகான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.